மாயாண்டி குடும்பத்தார் பாணியில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு முழுக்க முழுக்க குடும்ப பாசம், அண்ணன் தம்பி தங்கை உறவு போன்றவற்றை மையமாக வைத்து கிராமத்து பின்னணியில் உருவாகியிருக்கும் புதிய படம் வீராயி மக்கள். இதில் வேல ராமமூர்த்தி, மாரிமுத்து, தீபா சங்கர், சுரேஷ் நந்தா, நந்தனா, ரமா, செந்தில் குமரி, ஜெரால்டு, பாண்டியக்கா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். இப்படத்தை சுரேஷ் நந்தா தயாரித்திருப்பதுடன் கதாநாயகனாகவும் நடித்திருக்கிறார். நாகராஜ் கருப்பையா படத்தை இயக்கியிருக்கிறார். தீபன் சக்கரவர்த்தி இசையமைத்திருக்கிறார். இப்படம் பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு திரையிடப்பட்டது. படம் பார்த்து முடித்த பிறகு படக்குழுவினருக்கு பத்திரிகையாளர் மற்றும் மீடியா குழுவினர் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பின்னர் இப்படக்குழுவினர் பேட்டியளித்தனர். அவர்கள் கூறும்போது படம் உருவான விதம் பற்றி கூறியதுடன் இப்படத்தில் பிரதான வேடத்தில் நடித்திருக்கும் வேல ராமமூர்த்தி கூறும்போது, படத்தில் எனது நண்பர் மாரிமுத்து எனது தம்பியாக நடித்திருந்தார். அவர் நடித்த கடைசி படம் இதுதான். இப்படத்தில் சந்தித்துவிட்டு அவர் என்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு இறந்து விட்டார் என்று அதிர்ச்சி தகவல் கூறினார். அவர் என்ன கூறினார், படக்குழுவினர் என்ன கூறினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய வீராயி மக்கள் திரைப்படத்துக்கு பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்கள் இங்கே வந்திருந்து இந்த படத்தை பார்த்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நீ உங்களுடைய ஒத்துழைப்புனால தான் எங்களால் ஒரு சிறந்த படத்தை, மண் சார்ந்த ஒரு வாழ்வியல் படத்தை எங்களால் கொடுக்க முடியும், கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து எப்போதுமே நான் வந்து ஒரு சில நல்ல படங்கள் வந்தால் அந்த படத்தை வந்து பத்திரிகைகள் தான் முதல்ல வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. அந்த நான் சேதுலேருந்து சொல்லாமலையிலேருந்து நிறைய படங்களுக்கு ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு தான் வெற்றி படமாக அமைகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அந்த ஆதரவை எங்கள் படத்துக்கு நீங்கள் தருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். படத்துடைய மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்கிற அண்ணன் வேல ராமமூர்த்தி அவர்கள் இப்போ உங்களோட பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளவு பணம் போட்டு என்ன கதையை வச்சு யார் என்ன நடிச்சு வந்தாலும் கடைசியில் ஒப்படைக்கிறதா உங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கணும். நீங்கள் பார்த்து இந்த ஒரு எந்த படத்தையும் எந்த படைப்பையுமே வந்து தூக்கி விடுறது தீர்மானிக்கிறது எல்லாமே ஊடக நண்பர்கள் தான். இந்த படம் வந்து வீராயி மக்கள் நான் நடித்த படங்களில் இவ்வளவு வந்து ரொம்ப கடைசியெல்லாம் பார்த்தா அவ்வளவு அழு கண்ணீராக ஓடிடுச்சு எனக்கு. நான் நடித்ததுனால இல்லை, இது முழுக்க முழுக்க அந்த கதையை வந்து அப்படியே உயிரோடு எடுத்து ரத்தமும் சதையுமா கொண்டு வந்தவர் இயக்குனர் நம்ம நாகராஜ் தான். ஏன்னா அந்த மண் வாழ்க்கையை வந்து குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பி உறவுகளையும் அந்த வாழ்க்கையை வந்து அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு ப படைப்பாக கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. இதில் நடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு எத்தனையோ படங்கள், எத்தனையோ விதவிதமாக நவீன படங்கள், பெரிய பெரிய பட்ஜெட்ல பெரிய பெரிய படங்கள்லாம் வேற வேற மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கு. சமீப காலமாக சமீப காலமாக ஏறக்குறைய சில ஆண்டுகளாகவே இப்படி ஒரு கதை தமிழில் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பழைய நம்ம மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு பெரிய இடத்தை நிரப்புவதற்கு இந்த வீராயி மக்கள் வந்திருக்கு. எல்லாமே எங்களுடைய அனைத்து கலைஞர்களுடைய, தொழில்நுட்ப கலைஞருடைய, அத்தனை கலைஞர்களுடைய எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நல்ல விஷயங்களை கைதூக்கி விடுவீங்க. அந்த நம்பிக்கையோட வீராயி மக்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். வீராயி மக்கள் படத்தை சவுண்ட் சவுண்ட் வீராயி மக்கள் படம் நான் ரொம்ப வருஷம் சினிமாவுக்காக கஷ்டப்பட்டிருக்கேன். நான் ஏறாத ஆஃபீஸ் இல்லை. அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச படம் தான் வீராயி மக்கள். சார் வந்து கதை சொன்னார். இந்த மாதிரி ஒரு படத்தில் தான் நம்ம அறிமுகம் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன். இந்த படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். நீங்களும் நல்ல இடத்துல சேர்த்தணும். அறிமுக நாயகனாக, கதையின் நாயகனாக பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக வேணும். இதில் நடித்த வேதாமூர்த்தி சாருக்கும் இன்னும் சக நடிகர்கள் எல்லாத்துக்குமே என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப எப்பவும் சப்போர்ட் பண்ண விஜய் சேதுபதி சார் அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சசிகுமார் அண்ணன் அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ரீராமசாமி சார், இவங்க எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ணாலே இப்போ வரல, எல்லாம் வெளியே ஷூட்டிங் போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களாம் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. விஜய் சேதுபதி அண்ணன், ஸ்ரீ ஸ்ரீராமசாமி சார், சசிகுமார் சார், இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுபோக இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதுபோக என் எங்கூட ஒத்துழைப்பாக இருந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்த வெள்ளத்தூர் அண்ணன், என்னதான் பண்ணாலும் அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பரவாயில்ல வயசு பெரியதாக இருந்தாலும் எனக்கு கூட இருந்து இந்த மாதிரி ஒரு படம் ரொம்ப வருஷம் ஆச்சு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் தம்பி அப்படின்னு என் கூட ஒரு மூணு பேர் கைகோர்த்து இருந்தாங்க. வெள்ளத்தூர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அருண்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி. சாய் அவங்களுக்கும் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. மற்றும் இந்த பத்திரிக்கையாளர்கள் முன்னாடி தான் இந்த படத்தை பூரா ஒப்படைக்கிறேன். நீங்கள் தான் நல்லா இடத்த சேர்த்தீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படத்துல முக்கியமான ஒரு ரோல் பண்ணிருக்க செந்தியா மேம் உங்கள்கிட்ட பேசுவாங்க.
வாங்க வாங்க.
வணக்கங்க. இவர் டைரக்டர், டியூன் டைரக்டர் என்கிட்ட கதை சொல்ல வர்றப்போ எனக்கே தெரியல டைரக்டர்னு. போய் உங்க டைரக்டரை வர சொல்லுங்கன்னு சொன்னா நான் தான் மேடம் டைரக்டர்ன்ற. ஃபர்ஸ்ட் படம் சாருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தாவை பிடிச்சிட்டு வந்து அவர் சொத்து பற்றியெல்லாம் வித்துட்டு வந்து இந்த கதை பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க. நீங்க தான் வந்து இந்த கதையை வந்து இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொடுக்கணும், கொண்டு போய் சேர்க்கணும். உங்களால மட்டும்தான் முடியும். பெரிய படங்களுக்கெல்லாம் அவங்களே விமர்சனம் பண்ணிக்குவாங்க. நீங்க தான் வந்து இந்த சின்ன படத்துக்கு நீங்க தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு வந்து பேசப்பட வைக்கணும். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து பண்ணியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. Thank you.
படத்துடைய இணை தயாரிப்பாளர் அண்ணன் வெள்ளத்துறை.
அனைவருக்கும் வணக்கம். வீராயி மக்கள் படம் அல்ல, ஒரு பாசமான ஒரு குடும்ப கதை. இந்த குடும்ப கதையை பாசத்துடன் பார்த்த அனைவருக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும் பாசமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பர்சனலாகவே கனெக்டான ஒரு படம். நானும் சாரும் உட்காந்து ஒரு ஒரு ரீலாகவே ஒர்க் பண்ணோம் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது. ஸோ ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி எல்லாரும் பொறுமையாக இருந்து எங்கள் படத்தை பார்த்ததுக்கு. ஸோ படத்தை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க. ஸோ எல்லாரோட உழைப்பும் போட்டிருக்கோம். வேல் ராமமூர்த்தி சார், மாரிமுத்து சார் இப்போ இல்லை, தவறிட்டாங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஸோ இந்த படம் வந்துட்டு வெற்றி பெறணும். ஸோ நீங்கள் எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட் தருவீங்கன்னு நான் பேசுகிறேன். Thank you sir.
ஒரு விஷயம், எனது அருமை நண்பர் மாரிமுத்து, களம் சென்ற மாரிமுத்துக்கு இது இதுதான் கடைசி சினிமா. அவர் நடித்த கடைசி சினிமா இது. அவரும் நானும் நடிச்சுட்டு நான் அஞ்சாம் தேதி கிளம்பி நான் காரைக்குடி போகிறேன், இவர் ஆறாம் தேதி கிளம்பி சென்னை வர்றாரு, எட்டாம் தேதி இறந்துட்டாரு. என்ன ஒரு அற்புதமான ஒரு ஒரு மா- மாபெரும் கலைஞன், அருமையான நண்பர். அவர் இல்லாத ஒரு மிகப்பெரிய பேர்.